Hello.
Hello, டேய், ஷார்ப்பா 10 மணிக்கு நம்ம எப்போ மீட் பண்ணுவோம்ல, அந்த இடத்துக்கு வந்துரு. Okay okay okay, bye bye bye.
காலையிலேருந்து ஒரு மெசேஜ் கூட பண்ணல. ஷார்ப்பா 10 o'clock அங்க வந்துரு. ஏன் போறது? என்ன மணி 9:30 தான் ஆச்சு.
Hello.
Hello.
ஆ டேய், எங்கடா இருக்க? வந்துட்டியா?
ஏய், இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இப்பதான் வீட்டுக்கு வந்தேன்.
ஓகேடா, ஓகே ஓகே, என் மேல தான் ஃபால்ட்டு. புரியுது புரியுது. சரி ஓகே ஓகேடா, பாரு. ம் பாரு.
It's okay Bala, பரவாயில்ல விட்டுரு. No problem.
ஏய், நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணேன் பிரியா.
It's okay Bala, பரவாயில்ல விட்டுரு விட்டுரு. No problem Bala, no problem, no problem Bala. It's okay Bala, பரவாயில்ல விட்டுரு விட்டுரு. No problem Bala, no problem, no problem Bala.
என்ன வரமாட்டேன்னு சொன்ன, இப்போ எதுக்காக வந்த?
கோவப்பட்டு ரெண்டு திட்டு திட்டினா கூட தான் பரவாயில்லையே, ஒரு வார்த்தை சொல்ற பாத்தியா, நோ ப்ராப்ளம்டா.
No problem Bala, no problem, no problem Bala.